காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 18. தேசிக பதத்தின் சிறப்புகள். தேசிக பதத்திற்கு இருக்கும் விசேஷத்தால் தான் சங்கர தேசிகமே சரணம் என்று அடிக்கடி இன்றைக்கும் நாம் எல்லாரும் சொல்லி ஆச்சாரியாளை நமஸ்காரம் பண்ணும்படியாக அந்த ஆச்சாரியாளே தோடகாச்சாரியாளை சூக்ஷ்மமாக தூண்டி அஷ்டகம் பாட வைத்திருக்கிறார். கந்தர் அனுபூதியில் கூட ஓரிடத்தில் சங்கர தேசிகனே என்று வருகிறது. கைலாச சங்கரரான பரமேஸ்வரனுக்கும் குருவாக இருந்த குமாரசுவாமியைத்தான் சங்கரனின் குருவே என்ற அர்த்தத்தில் அருணகிரிநாதர் அப்படி கூப்பிட்டிருக்கிறார். ஆக கூடி சங்கர தேசிக என்ற பத பிரயோகத்தில் அவருக்கும் ஒரு சந்தோஷம் இருந்ததாக தெரிகிறது. என்னை இழந்த நலம் சும்மா இரு சொல்லற என்னை விழுங்கி வெறுந்தானாய் என்றெல்லாம் ஒரே அத்வைத்தமாக வரும் அனுபூதியில் அவர் அப்படி சொல்லியிருப்பதால் ஆச்சாரியால் நினைவில் சொன்னதாகவே கூட இருக்கலாம். வைஷ்ணவர்களில் தேசிகன், தேசிகாச்சாரி என்று பெயரே வைத்துக் கொள்கிறார்கள். தேசிகாச்சாரி என்ற பெயரில் தேசிகன் என்ற ஆள் பெயர், ஆச்சாரி என்ற ஜாதி பெயர் இரண்டிற்குமே குரு என்று அர்த்தமாய் இருக்கிறது. அவர்களுடைய முக்கிய ஆச்சாரியர்களில் ஒருவரான வேதாந்த தேசிகர் ஞாபகத்திலேயே அப்படி பெயர் வைத்துக் கொள்வதாக தோன்றுகிறது. வேதாந்தம் என்றே கூட ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு வேடிக்கை என்னவென்றால், வெள்ளைக்கார தேசங்களில் வேதாந்தா என்றாலே அத்வைதம் என்றுதான் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறார்கள். வேதாந்தம் என்றால் வேதத்தின் அந்திம பாகங்களான உபனிஷத்துக்கள் என்பதே நேர் அர்த்தம். அத்வைதம் மட்டும் இல்லாமல் விசிஷ்டாத்வைதம், துவைதம் முதலான மற்ற சம்பிரதாயங்களையும் உபனிஷத்துக்களான அந்த வேதாந்தத்தின் அடிப்படையில்தான் அந்தந்த மதாச்சாரியர்களும் ஸ்தாபிப்பதாக காட்டி ஒவ்வொருவரும் தங்கள் கொள்கைதான் வேதாந்தத்தின் உண்மையான தாத்பரியம் என்று வாதம் பண்ணுவார்கள். நம் ஆச்சாரியாலும் மத்வாச்சாரியரும் உபனிஷத் பாஷ்யம் எழுதிய மாதிரி ராமானுஜாச்சாரியார் எழுதாவிட்டாலும் அவருடைய பிரம்மசூத்திர பாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம் முதலான புஸ்தகங்களில் நிறைய உபனிஷத் மேற்கோள் காட்டியிருக்கிறார். விசிஷ்டாத்வைத கொள்கைக்கு பிருகதாரண்யக உபனிஷத்தில் வரும் அந்தர்யாமி பிராமணத்தை தான் முதுகெலும்பு மாதிரி சொல்வது. ராமானுஜர் உபனிஷத் பாஷ்யம் எழுதாவிட்டாலும் ரங்க ராமானுஜர் என்பவர் எழுதியிருக்கிறார். நான் சொல்ல வந்தது, உபனிஷத் என்பதற்கு இன்னொரு பெயரான வேதாந்தம் என்றாலே அத்வைதந்தான் என்று லோகத்தில் பிரபலமாய் இருக்கிறது. அப்படி இருந்தும் அத்வைதிகள் வேதாந்தம் என்று ஆள் பேர் வைத்துக் கொள்வதில்லை, விசிஷ்டாத்வைதிகள் தான் வைத்துக் கொள்கிறார்கள். வேங்கடநாதர் என்று அம்மா அப்பா பேர் வைத்த அவர்களுடைய முக்கிய புருஷர்களில் ஒருவருக்குத்தான் வேதாந்த தேசிகர் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டிருக்கிறது.
வேதாந்தம் மாதிரியே பாஷ்யம் என்றும் அவர்கள் பேர் வைத்துக் கொள்கிறார்கள். பாஷ்யம் ஐயங்கார், பாஷ்யம் ரெட்டி, பாஷ்யம் நாயுடு எல்லாரும் வைஷ்ணவர்கள்தான். நாமும் இன்னும் லோகம் பூரா அநேக அறிஞர்களும் சங்கர ஆச்சாரியாளுடைய பாஷ்யங்களை தலைக்கு மேலே வைத்து கொண்டாடுகிறோம். ஆச்சாரிய பக்தியில் ஒசந்த வைஷ்ணவர்கள் ராமானுஜருடைய சூத்திர பாஷ்யத்தை ஸ்ரீபாஷ்யம் என்று பூஜிதையாக சொல்லி அவருக்கே பாஷ்யக்காரர் என்று பிருது சொல்லி தங்கள் சம்பிரதாயத்தில் பாஷ்யம் என்பதை ஆசாமி பெயராகவும் வைக்கிறார்கள். குரு, ஆச்சாரியன், தேசிகன் என்று மூன்று இருப்பதில் ஸ்மார்த்த பிராமணர்களும் அப்பிராமண சைவர்களும் குருசுவாமி, குருமூர்த்தி என்று மாத்திரம் பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். அநேகமாக சுவாமிநாத சுவாமியின் பெயரைத்தான் அப்படி வைப்பது. ஆச்சாரியர் என்று ஒரு மனுஷருக்கு பெயராக வைக்கும் வழக்கம் எந்த சம்பிரதாயத்திலும் காணோம். ஆனால் ஜாதி பெயராக வைஷ்ணவ பிராமணர்கள் ராஜகோபாலாச்சாரியார் என்ற மாதிரி வைத்துக் கொள்கிறார்கள். அப்பிராமணர்களில் தட்டார் ஜாதியிலும் தச்சர் ஜாதியிலும் ஆச்சாரி போட்டுக்கொள்கிறார்கள். ஆச்சாரிக்கு சொல்லி அனுப்பணும் என்றே அவர்களை கூப்பிட வேண்டியிருக்கும் போது சொல்கிறோம். அவர்கள் பூணூலும் போட்டுக்கொள்கிறார்கள். மாத்வ பிராமணர்கள் ஆச்சார் என்று போட்டுக்கொள்கிறார்கள். மைசூர் வாசுதேவாச்சார் மாதிரி ஒரு வேடிக்கை என்னவென்றால், தமிழ் தேசத்தில் இருக்கப்பட்ட மாத்வ பிராமணர்களை நாம் ராவ் என்றே சொல்கிறோம். அவர்களும் ராவ் தான் போட்டுக்கொள்கிறார்கள். ஆனால் மத்வாச்சாரியாரே இருந்த கன்னட தேசத்தில் இருக்கும் மாத்வ பிராமணர்கள் ராவ் போட்டுக்கொள்ளாமல் ஆச்சார் தான் போட்டுக்கொள்கிறார்கள். அங்கே அவர்களை தவிர மற்ற சம்பிரதாயஸ்தர்கள் எல்லோருமே ராவ் போட்டுக்கொள்வார்கள். மைசூர் சதாசிவராவ் என்று சாகித்யகர்த்தா இருந்தார். அவர் தியாகையர்வாளுடைய சிஷ்யருடைய சிஷ்யர். நம்முடைய மடத்து சந்திரமௌலீஸ்வரரின் மேலே கூட அவர் கீர்த்தனம் பண்ணியிருக்கிறார். அப்போதிருந்த நமது மடத்து சுவாமிகளையும் ஸ்ரீமன் மகா தேவேந்திர சரஸ்வதி என்று குறிப்பிட்டு அவரால் பூஜிக்கப்படுகிறவர் என்று அதில் சொல்லியிருக்கிறார். ராவ் என்று ஜாதி பெயர் போட்டுக்கொண்ட அவர் மாத்வர் இல்லை, ஸ்மார்த்த பிராமணர்தான். கன்னட தேசம், தெலுங்கு தேசம் முதலியவற்றில் அப்பிராமண ஜாதியினர் உள்பட பல பேர் ராவ் போட்டுக்கொள்வதுண்டு. தமிழ்நாட்டில் ராவ் என்றாலே மாத்வ பிராமணர்தான் என்று இருக்கிறது. ஆச்சாரியன் என்று தனி பெயர் இல்லாவிட்டாலும் அது ஜாதி பெயராக வைஷ்ணவ பிராமணர், மாத்வ பிராமணர், தட்டார், தச்சரோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஒன்று என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். தேசிகர் என்று அப்பிராமண சைவர்களில் பூஜகர்களை கொண்டதாக ஒரு ஜாதி இருக்கிறது. தனி பெயராக தேசிகன் என்றே ஐயங்கார்கள் வைத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னேன். அவர்களில் வடகலை சம்பிரதாயத்துக்கு முக்கிய புருஷராக இருக்கப்பட்டவரையே வேதாந்த தேசிகன், சுவாமி தேசிகன் என்றும் வெறுமே தேசிகன் என்று மாத்திரமும் சொல்கிறார்கள். தேசிகர் என்று இர் போடாமல், சிவர் என்று சொல்லாமல் சிவன் என்றே சைவர்கள் பக்தி மிகுதியாலேயே சொல்கிற மாதிரி தேசிகன் என்றே சொல்கிறார்கள்.
ராமானுஜர் பெயரும் வைஷ்ணவர்கள் நிறைய வைத்துக் கொள்கிறார்கள். மாத்வர்கள் அவர்களுடைய மூலபுருஷரான மத்வர் என்று பெயர் வைத்துக் கொள்வதில்லை. மத்வாச்சாரியாருக்கு ஆனந்த தீர்த்தர் என்று சந்நியாச பெயர், அப்படியும் அவர்கள் பெயர் வைத்துக் கொள்வதில்லை. நம்மில், அதாவது ஸ்மார்த்தர்களில் சங்கர பெயர் வைத்துக் கொள்கிறோம். ஆனால் இது நம்முடைய ஆச்சாரியாளான காலடிக்காரரை நினைத்து வைப்பதா, அவருக்கும் மூலமான கைலாசக்காரரை நினைத்து வைப்பதா என்று சொல்ல தெரியவில்லை. வைத்தியநாதன், விஸ்வநாதன் என்றெல்லாம் பரமசிவன் பெயர்களை வைப்பது மாதிரியே சங்கர பெயர் வைப்பதும் ஓரளவுக்கு பெருமளவுக்கே இருக்கலாம். ராமானுஜ என்பது ராமனின் தம்பிகளான லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் 3 பேருக்கும் உரிய பெயர். ஆனாலும் குறிப்பாக ராமரோடு கூட பிறந்தது மட்டுமின்றி கூடவே எப்போதும் இருந்த இளையாழ்வார் எனப்படும் லக்ஷ்மணன் பெயராகவே அது நினைக்கப்படுகிறது. ஆனால் வைஷ்ணவர்கள் ராமானுஜ பெயர் வைக்கும்போது லக்ஷ்மணனையோ மற்ற ராம சகோதரர்களையோ நினைக்காமல் தங்கள் மூலபுருஷரான ராமானுஜாச்சாரியாரை நினைத்துத்தான் வைக்கிறார்கள். நம்மில் சங்கர பெயரை அந்த அளவுக்கு ஆச்சாரியால் நினைவில் வைப்பதாக சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை. சமீப காலமாக, இது 1957இல் சமீபமாக நான் மெட்ராஸ் வந்ததிலிருந்து ஆச்சாரியாளின் பாப்புலாரிட்டி ஜாஸ்தியாயிருக்கிறது. இப்போது சுரேஷ், ரமேஷ் இன்னும் அநேக ஃபேஷன் பெயர்கள் வந்திருந்தாலும் ஆச்சாரியால் நினைவிலேயே சங்கர் பேர் நிறைய வைக்கிறார்கள். சந்திரசேகர என்றும் நிறைய வைக்கிறார்கள். சேகர் என்கிறார்கள். ஃபேஷன் உலகத்திலும் இப்படி 2 கர்நாடகக்காரர்களின் பெயர்கள், அதையும் ஃபேஷன் பண்ணி சங்கர், சேகர். தேசிக போடும் பழக்கம் சைவ மடாலயங்களிலும் இருக்கிறது. ஆதீனகர்த்தர்களை தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்று சொல்கிறார்கள். நம் அத்வைத சம்பிரதாயத்தில் பரமஹம்ச பரிவ்ராஜகாச்சாரிய என்று மடாதிபதியை சொல்வது போல தேசிக பரமாச்சாரிய என்பது பல சைவ மடங்களில் வழக்கமாய் இருக்கிறது. பரமாச்சாரியார் என்று ஒரு மரியாதையின் பேரில் குருஸ்தானத்தில் உள்ள எந்த சுவாமியாரையும் சொல்லலாம் தான். நம்முடைய நேர் ஆச்சாரியருக்கு ஆச்சாரியராக இருப்பவரையும் பரமாச்சாரியார் என்று சொல்லலாம். ஆனால் இங்கே கூட பரமாச்சாரியார் என்றில்லாமல் பரமகுரு என்று சொல்வதே இந்த காஞ்சி மடத்து சம்பிரதாயம். குரு அவருடைய குருவான பரமகுரு, பரமகுருவுக்கும் குருவான பரமேஷ்டி குரு, பரமேஷ்டி குருவுக்கும் குருவான பராபர குரு என்று குரு சம்பந்தப்படுத்தி சொல்வதுதான் இங்கே சம்பிரதாயம். ஆகையால் எப்போதாவது இந்த மடத்து சுவாமிகளை பரமாச்சாரியார் என்று சொல்லலாம் என்றாலும் அதையே முக்கியமான பேர் மாதிரி சொல்வது சம்பிரதாயத்திற்கு மாறாக தோன்றுகிறது. நீண்ட நாள் வழக்கத்தில் பரமாச்சாரிய சுவாமிகள் என்று சைவமட ஆதீன கர்த்தர்களையே இந்த தமிழ் தேசத்தில் சொல்லி வந்திருப்பதால் ஒரு ஸ்மார்த்த மடாதிபதிகளை அப்படியே முக்கியமாக சொல்வது டெக்னிக்கலாக சரியில்லை என்று தோன்றுகிறது. His excellency, his highness, honourable justice ஆகியவை இன்னின்னாருக்குத்தான் போடுவது என்று குறிப்பிட்டு வைத்திருக்கிற மாதிரி மடாதிபதிகளில் எந்த சம்பிரதாயஸ்தரை எப்படி சொல்ல வேண்டும் என்று பார்த்து பண்ணினால் தேவலையோ என்பதால் சொன்னேன். மடாதிபதியை பொறுத்த மட்டில் அவர் ஞானியாய் இருந்தால் எந்த பெயரில் சொன்னாலும் சரி, ஒரு பெயரும் சொல்லாவிட்டாலும் சரி என்றுதான் இருக்க வேண்டும். ஆனாலும் சிஷ்யர்களான ஜன சமூகத்தை பொறுத்தமட்டில் இன்னொரு சம்பிரதாயத்தினருக்கு நெடுங்கால வழக்கமாக இருந்து வரும் பெயரில் தங்களுடைய ஆச்சாரிய பீடத்தில் இருப்பவரை சொல்லக்கூடாது என்று தெரிந்திருப்பது நல்லது என்பதற்காக சொன்னது. பரமாச்சாரியாவோடு தேசிகவும் ஆதீனகர்த்தர்களின் பிரதமாக சேர்ந்திருக்கிறது. அதைத்தான் முக்கியமாக சொல்ல வந்தேன். நம்முடைய மடத்துக்கு அம்பாள் காமாட்சி ரொம்ப முக்கியம். ஜீவநாடி அவள்தான். அவளை பற்றி 500 ஸ்லோகம் மூக பஞ்சசதி என்று. அதை பண்ணிய மூகர் அவளையே முதல் சதகத்தில் ஒரு இடத்தில் குருமூர்த்தே என்று குறிப்பிட்டு உனக்கு நமஸ்காரம் அம்மா என்று சொல்லியிருக்கிறார். குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. அவளுடைய கிருபையாலேயே அத்வைத ஞானம் சித்திப்பதை பஞ்சசதியில் அநேக இடங்களில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முதல் சதகத்தில் துர்காம்பாள், சாமுண்டேஸ்வரி, அன்னபூர்ணேஸ்வரி, வாராகி முதலிய பல ரூப பேதங்களாகவும் காமாட்சியையே சொல்லிவிட்டு ஏறக்குறைய முடிக்கும் இடத்தில் அம்மா உன்னுடைய கிருபையால் சில பேர் குரு சரணத்தில் சரணாகதி பண்ணி அதனால் சகுண உபாசனையோ நிர்குண உபாசனையோ எதுவோ ஒன்றால் ஏணியில் ஏறி போவது போல போய் மோக்ஷம் என்னும் அரண்மனை உப்பரிகையில் வாசம் செய்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். சௌதுவலபி என்றால் அரண்மனை மேல்மாடம், சௌதம் என்றால் அரண்மனை, நேர் அர்த்தம் சுதையால் ஆனது, சுதை கட்டடம் என்பது. சுதை, சுதா என்பது சம்ஸ்கிருத வார்த்தை. அதற்கு அமிர்தம் என்பதுதான் முக்கியமான அர்த்தம். ஜில்லென்று ஹிதமாக உள்ள அமிர்த பேரையே வெந்து வேக்காடாக்கும் சுண்ணாம்பு கலவைக்கு பேராக கொடுத்திருக்கிறது. நல்லதில்லாத ஒன்றை மங்களமாக சொல்ல வேண்டும் என்று அதற்கு நேர் எதிராக உள்ள நல்ல வஸ்துவின் பேரில் சொல்லும் வழக்கமும் உண்டு. அடிமண்டுவை பிருகஸ்பதி என்கிற மாதிரி மங்கள வழக்கு என்று இதை சொல்வார்கள். வேதாந்தமாக பார்த்தால் கெட்டதை கூட நல்லதாக பார்க்க வேண்டும் என்ற சமபாவனை வருவதற்காக இப்படி சொல்வது எனலாம். ஸ்லோகத்தில் மோட்சத்தை சொல்லும்போது சுதை மாளிகை என்று சுதா போட்டதில் உள் அர்த்தம் இருக்கிறது. சுதா என்பதே பெயரெச்சத்தில் சௌதா என்றாகியிருக்கிறது.
அம்பாளை யோக மார்க்கத்தில் உபாசனை செய்யும் போது முடிவாக சிரஸ் உச்சியில் பிராணசக்தி பரமாத்ம சக்தியோடு இரண்டர கலந்து மோட்சம் சித்திக்கும். அந்த சமயத்தில் அங்கே சுதாதாரை அமிர்ததாரை பெருக்கெடுக்கும். அதையும் குறிப்பிடுவதாகவே சௌதவலபி என்று கவி போட்டிருக்கிறார். யோகம் என்று நிர்குணமாக பண்ணும்போது சுதாதாரை பெருக்கெடுக்கும் என்று தெரிந்து வைத்துக்கொண்டு சாதனை செய்யப்படுகிறது. அதை பற்றி ஒன்றும் தெரியாமல் பிரேம பக்தியிலேயே சகுணமாக உபாசித்தாலும் அவள் அந்த உச்சஸ்தானத்துக்கு பிராணசக்தியை ஏற்றி அமிர்த தாரையில் முழுக்கடிக்கத்தான் செய்வாள். இந்த சகுணம் நிர்குணம் இரண்டையுமே சபீஜம் நிர்பீஜம் என்று ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பது. அடியிலிருந்து உச்சிக்கு பிராணசக்தி ஏறுவதால் ஏணியில் ஏறி போவதை சொல்வதும் பொருத்தமாய் இருக்கிறது. நிச்ரேணி என்ற வார்த்தைக்கு ஏணி என்று அர்த்தம். நிச்ரேண்யா ஏணியினால், ஏணி வழியாக, ஸ்ரேணி என்றால் வரிசை, அதிலிருந்துதான் ஏணி என்ற வார்த்தை வந்திருக்கிறது. சிரமணர் என்பது அமணர் என்றும் ஸ்ராவணி என்பது ஆவணி என்றும் ஆகிற மாதிரி ஸ்ரேணி என்பது ஏணி ஆகிறது. பராசக்தியின் கிருபை இருந்தால்தான் சத்குரு கிடைப்பதும் அவரிடம் சரணாகதி பண்ண தோன்றுவதும். அதைத்தான் சத்கிருத தேசிக சரணா தவ கிருபையா என்று சொல்லியிருக்கிறார். இங்கே சத்குரு என்பதற்கு தேசிக என்ற வார்த்தையையே போட்டிருக்கிறது என்று காட்ட வந்தேன். மோட்ச உச்சிக்கு ஏற்றிவிடக்கூடிய சக்தி உள்ளவராக தேசிகர் இருக்கிறார். அம்பாள் கிருபையால் தேசிகர் கிடைத்து அவரிடம் சரணாகதி செய்வதை மூகர் சொன்னார் என்றால் காளிதாசர் அம்பாளையே தேசிக ரூபிணியாக சொல்லியிருக்கிறார். சியாமளா தண்டகம் பண்ணிய அவர் சியாமளா நவரத்னமாலா என்ற ஸ்தோத்திரமும் செய்திருக்கிறார். அதில் தயமான தீர்க்க நயனாம் தேசிக ரூபேண தர்ஷிதாப்யுதயாம் என்று குரு ஸ்வரூபிணியாக அவளை சொல்லியிருக்கிறார். தயமான என்பதில் வருகிற தயவை தர்ஷிதாப்யுதயாம் என்று திருப்பி அழகாக சப்த அலங்காரம் சொல் அணி செய்திருக்கிறார். அம்பாளுடைய அழகான நீண்ட நேத்திரங்களில் தயை பெருகுகிறது. அப்படி தயா கடாட்சம் செய்கிறவள் தேசிக ரூபத்தில் குரு ஸ்வரூபிணியாக வந்து அப்யுதயத்தை காட்டுகிறாள் என்கிறார். அப்யுதயம் என்றால் நல்ல எழுச்சி. சூரிய உதயம் என்பதை சூரியன் எழுந்தான் என்கிறோம். உதயம் எழுச்சி, அப் உதயம் உயர்வு பொருந்திய எழுச்சி. தர்ஷித அப் உதயாம் என்பதற்கு இரண்டு தினுசாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். அம்பாள் தன்னுடைய அனுகிரகத்தின் மேலான எழுச்சியை பக்தனுக்கு காட்டுகிறாள் என்பது ஒன்று. இன்னொன்று, பக்தனுக்கு அவனுடைய மேலான அத்தியாத்ம எழுச்சியை காட்டுகிறாள். அதாவது தேசிக சப்தத்திற்கேற்ப அவன் ஆத்தியாத்மிகமாக உயரே எழும்ப வழிகாட்டுகிறாள் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம்.
தயா கடாட்சத்தை சொல்லி உடனே தேசிக ஸ்வரூபத்தை சொல்வதில் நிரம்ப பொருள் பொதிந்திருக்கிறது. கண் பார்வைதான் ஒருத்தரை வழி நடத்தி செல்வது. கண் இல்லாதவரை வேறெவராவது தானே பிடித்து நடத்தி செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகையால் கண்ணே நம்மை அழைத்து போவதாக ஆகிறது. கண் காட்டி கொடுக்கிறபடிதான் கால் நடப்பது. நயனம் என்கிற வார்த்தைக்கும் வழி நடத்தி போவது, முன்னே சென்று வழி காட்டுவது, லீட் பண்ணுவது என்றுதான் அர்த்தம். நம் ஒவ்வொருவருடைய கண்ணும் அவரவருக்குத்தான் வழிகாட்டி அழைத்து போகிறது. அம்பாளுடைய கண்ணோ அதிலிருந்து பெருகும் தயா கடாட்சத்தால் லோகத்து ஜனங்களையெல்லாம் ஸ்ரேயோ மார்க்கத்தில் வழிகாட்டி அழைத்து போகிறது. உத்தம குருவாய் உள்ள எவருமே சிஷ்யர்களுக்கு கடாட்ச மாத்திரத்தால் தீட்சை தந்து நல்வழி நடத்தி செல்ல முடியும். அதற்கு நயன தீட்சை என்றும் சக்ஷு தீட்சை என்றும் பெயர். சக்ஷு என்றாலும் கண்தான். மீனாட்சி அம்மனை சக்ஷு தீட்சை தரும் குருவாகவே மகான்கள் அனுபவத்தில் கண்டிருக்கிறார்கள். ஒரு தாயார் மீன் தான் இட்ட முட்டையை கண்ணால் பார்த்தே பொறிக்க வைத்துவிடும் என்று நம்பிக்கை. முட்டை பொரிந்ததும் உள்ளே இருந்த கரு முழு பிராணியாகிறது. அப்படியே மீன் போன்ற நயனங்களை கொண்ட மீனாட்சி ஒருவரை கடாட்சித்து சக்ஷு தீட்சை கொடுத்தால் அந்த ஜீவனுக்குள்ளே கரு மாதிரி உள்ள ஆத்ம தத்துவம் பூர்ணமாக மலர்ச்சி கண்டுவிடும். மீனாட்சியையே மந்திர சாஸ்திரத்தில் ஷியாமளா என்று சொல்வது. மந்திரினி, மாதங்கி, ஷியாமளா என்ற மூன்று பெயர்களும் மீனாட்சியுடையவையே. அவளை குறித்துத்தான் காளிதாசர் இந்த நவரத்ன மாலை பாடியது. ஆகையால் அவளுடைய தயா கடாட்சத்தை அவர் சொல்லும்போதே குருவாக அவள் சக்ஷு தீட்சை தருவதை மறைமுகமாக தெரிவித்து விடுகிறார். அப்புறம் வெளிப்படையாகவே தேசிக ரூபேண தர்சிதாப்யுதயாம் என்று சொல்லிவிடுகிறார். ஞானாம்பிகையாக உள்ள அவள் தேசிக ரூபத்தில் எல்லோருக்கும் அருள் புரிந்து நல்ல வழியில் போக பண்ணும்படி பிரார்த்தனை செய்வோம்.